திருஷ்டி சுற்றி போடுவதில் எத்தனை வகை இருக்கு தெரியுமா? உப்பு சுற்றி போடுதல். கல் உப்பை சிறிது வலது கையில் எடுத்துக்கொண்டு வலது புறமாக 3 முறையும் இடதுபுறமாக 3 முறையும் சுற்றிவிட்டு அதை நீரில் போட்டு கரைக்க அந்த உப்பு கரையும் போது நம்மீது விழுந்த திருஷ்டியும் கரையும் என்பது ஒரு நம்பிக்கை. அடுத்தது சிகப்பு மிளகாய் சுற்றி போடுவதை பற்றி சொல்கிறேன். சிகப்பு மிளகாய் கையில் எடுத்துக்கொண்டு வலதுபுறமாக 3 முறையும் இடதுபுறமாக 3 முறையும் சுற்றிவிட்டு அதை நெருப்பில் போட திருஷ்டி கழியும் என்பதும் ஒரு நம்பிக்கை. திருஷ்டி இருந்தால் மிளகாய் வெடிக்கும், ஆனால் நமக்கு கமராது. திருஷ்டி இல்லாவிட்டால் நமக்கு நெடி ஏற்பட்டு கமரும். அடுத்தது கற்பூரம் ஏற்றுவதில் உள்ள திருஷ்டி கழிவது. கற்பூரத்தை ஏற்றி வலதுபுறமாக 3 முறையும் இடதுபுறமாக 3 முறையும் சுற்றிவிட்டு தரையில் ஒரு தட்டு தட்டிவிட்டு கற்பூரத்தை வாசலில் போட்டு விடுவர். கற்பூரம் கரைய கரைய நம் மீது விழுந்த திருஷ்டியும் கரையுமாம். அடுத்தது படிகாரத்தை சுற்றி போடுறது பற்றி சொல்கிறேங்க. மிளகாய் சுற்றி போடுவது போலவே படிகாரம் கொண்டும் திருஷ்டி சுற்றி போடலாம். திருஷ்டி இருந்தால் நெருப்பில் போடப்பட்ட படிகாரம் ஒரு பொம்மை மாதிரி மாறிவிடும் ஆமாங்க. அடுத்து கருப்பு வளையல். பிறந்த சில நாட்களே ஆன குழந்தைகளுக்கு கருப்பு வளையல் ஆரத்தியுடன் சேர்த்து சுற்றி போடும் வழக்கம் இன்றும் பல வீடுகளில் காண்கிறோம். அடுத்து மண் சுற்றி போடுறதை பற்றி சொல்கிறேன். சிறிது மண்ணை கையில் எடுத்து திருஷ்டி சுற்றிவிட்டு அதை எச்சிலை 3 முறை துப்பச் செய்து அதை வெளியில் எறிந்தால் திருஷ்டி போய்விடும் என்பதும் இன்றும் நம்பப்படுகிறது. இன்று பல கிராமங்களில் இது நடைமுறையிலும் இருக்குங்க. எலுமிச்சம் குங்குமம். சில வியாபார ஸ்தலங்களுக்கும் வண்டி வாகனம் வீடு முதலியவற்றிற்கும் எலுமிச்சை பழத்தை இரண்டாக வெட்டி அவற்றின் மீது குங்குமத்தை தடவி திருஷ்டி சுற்றிவிட்டு வெளியிலோ அல்லது முச்சந்தியிலோ எறிவதிலும் இன்றும் நாம் பின்பற்றுகிறோங்க. அடுத்தது தேங்காய் உடைக்கிறது. ஒரு தேங்காயின் மேல் கற்பூரத்தை ஏற்றி திருஷ்டி சுற்றிவிட்டு வீதியிலோ அல்லது வீதிகள் சந்திக்கும் இடத்திலோ உடைத்தால் திருஷ்டி சிதறிவிடும் என்பது பலரால் நம்பப்பட்டு வருகிறது. பூசணிக்காய் உடைச்சதை பற்றி சொல்கிறேன். பூசணிக்காயில் குங்குமத்தையும் சிறிது சில்லறையையும் போட்டு அதன் மீது கற்பூரம் ஏற்றி திருஷ்டி சுற்றிவிட்டு வீதியிலோ அல்லது வீதிகள் சந்திக்கும் இடத்திலோ உடைத்தால் திருஷ்டி சிதறிவிடும் என்று பரவலாக நம்பப்படுகிறதுங்க. அடுத்தது ஆரத்தி. கல்யாணம், பூஜை முதலா முடிந்தவுடன் மற்றும் சில முக்கியமான சமயத்திலும் ஆரத்தி எடுக்கும் வழக்கம் நம் நாட்டில் வெகு காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. இதுவும் ஒரு விதமான திருஷ்டி கழித்தலே ஆகும். அடுத்தது பட்சி திருஷ்டி. குழந்தை பிறந்த வீடுகள் மாடியில் குழந்தை துணியை உலர வைத்திருப்பார்கள். அவற்றை சூரியன் மறைவதற்குள் எடுத்து விடுவார்கள். ஏனெனில் சூரிய அஸ்தமன சமயத்தில்தான் பறவைகள் தமது கூட்டிற்கு திரும்புமாம். அப்பொழுது அவை இத்துணிகளை பார்த்து கண் வைக்குமாம். அது குழந்தைகளுக்கு ஆகாதுங்க. ஆகவேதான் துணிகள் சூரியன் மறைவதற்குள் எடுக்கப்பட வேண்டும். பொதுவாக திருஷ்டி சுற்றி போடும் பொழுது அனைவரும் நெற்றியில் பொட்டோ குங்குமமோ அல்லது விபூதியோ இட்டு கொண்டிருக்க வேண்டும். கிழக்கு நோக்கி நிற்கச் சொல்லி திருஷ்டி சுற்றி போட வேண்டுங்க. இப்படி சுற்றும் பொழுது திருஷ்டி மந்திரம் தெரிந்தவர்கள் அதை கூறி சுற்றுவர். பெரியவர்கள் தன் திருஷ்டி, தாயார் திருஷ்டி, நாய் திருஷ்டி, நரி திருஷ்டி, உற்றார் திருஷ்டி என்று பலவிதமான திருஷ்டிகளை கூற கேட்டிருக்கிறோம். திருஷ்டி மந்திரத்தை மனதிற்குள் தான் கூற வேண்டுமாம். அதை ஒரு குருவின் மூலம் உபதேசம் பெற்றுதான் பிரயோகிக்க வேண்டும். தான் உபதேசம் பெற்ற திருஷ்டி மந்திரத்தின் சக்தியை அதிகரிக்க அவற்றை கிரகண காலத்தில் நீர்நிலைகளில் நின்று கொண்டு ஜெபிக்க அவர்களுக்கு அந்த மந்திரத்தின் சக்தி கூடும் என்பதும் ஒரு நம்பிக்கை. சீமந்த புத்திரன் அல்லது புத்திரி திருஷ்டி சுற்றி போட்டால் பலன் அதிகம் என்று கூறுவார்கள். வெளிநாட்டினர் கூட திருஷ்டி படாமல் இருக்கட்டும் என்பதற்காக மரத்தை தொடுவார்களாம். டச்வுட் என்று கூறிக்கொண்டு பொதுவாக ஞாயிறு, செவ்வாய், வியாழன் மற்றும் அமாவாசை தினங்கள் திருஷ்டி சுற்றி போடுவது ஏற்ற தினமாக கருதப்படுகிறது. அதுவும் அமாவாசையும் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்து வந்தால் அது திருஷ்டி சுற்றி போடுவதற்கு மிகவும் ஏற்ற தினமாகும். சூரிய அஸ்தமன சமயம்தான் திருஷ்டி சுற்றி போடுவதற்கு ஏற்ற தருணமாக கருதப்படுகுதுங்க. இந்த பழக்கத்தை எல்லாம் எப்படி நம்புவது என்றும் சிலர் கேட்பார்கள். வந்த வியாதி குணமடையாமல் வந்த தடைகள் விலகாமல் இருந்திருந்தால் யாராவது இன்று திருஷ்டி சுற்றி கொள்ள முன் வருவார்களா? பலன் கிடைப்பதனால்தானே இந்த பழக்கம் ஆயிரக்கணக்கான வருடங்களாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதனால் யோசிச்சு திருஷ்டி சூத்தலாங்க. நன்றி, வணக்கம்.